69 கார் தர போகிறோங்க. அந்த 69 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா FC, insurance, power steering, power window எல்லாம் ஒர்க்கிங்கோட ஒரு இண்டிகா வந்துருக்குங்க. டிக்கி வச்ச வண்டி, சில ரேட்டர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு எல்லாம் பக்கம் ப்ராப்பராக இருக்குது. டீசல் வண்டி வண்டிங்க. சேம் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே கிடைக்குது. பியூர் ஓன் போர்டு வண்டிங்க, டீ போர்டு கிடையாதுங்க, ஓன் போர்டு. இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 மட்டுமே. 49,000 வண்டி 49 ரூபாய்க்கு ஆம்னி தர போகிறோங்க. பசங்களுக்கு சொல்லவே வேணாம், லேன்சர்னா அவ்வளோ பிடிக்கும். அதுக்காகவே வண்டி கொண்டு வந்துருக்குங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 99,000 மட்டுமே. இதுதாங்க உங்களுக்கான வண்டி. வண்டி பாடி குவாலிட்டி, இன்ஜின் குவாலிட்டி தெளிவாக இருக்குங்க. AC, power steering, central lock, power window எல்லாமே ஒர்க்கிங் இருக்கு. ஒயிட் கலர் வண்டி, TN 51ங்க, லோக்கல் வண்டி, ஒயிட் கலர்ல தெளிவாக இருக்கும். FC, insurance, AC, power steering, central lock, power window எல்லாமே ஒர்க்கிங்கான வண்டிங்க. வண்டி மார்க்கெட் செக் பண்ணி 2.30 மேலே போயிட்டு இருக்கோம். நம்ம ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 மட்டுமே. அது ஒரு 50,000 முன்பணம் கட்டினா போதுங்க, பேங்க் லோன் பண்ணிக்கலாம். ரெட் கலர்ல ஸ்போர்ட்ஸ் லுக்கில் ஒரு குட்டி ஹேட்ச் பேக்குங்க. செவர்லெட் ஸ்பார்க் 2011 மாடல், ரெண்டே owner vehicle, AC, power steering, central lock, power window எல்லா ஆப்ஷனுக்கு எல்லாமே ஒர்க்கிங் இருக்கு. எஃப்சி கரெக்டாக வண்டி வந்துருக்குங்க. இன்ஜின் தெளிவாக சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் வெறும் 80,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, ரெண்டே owner vehicle. Maruti Suzuki Ritz VDI diesel வண்டிங்க. 11 மாடலு, ஒரே owner, FC current, insurance current, 4 tyre புதுசு. பாடியில் ஒரு ஸ்கிராச் கூட நீங்கள் பார்க்க முடியாதுங்க. பேட்டரி புதுசு போட்டு வச்சிருக்கோம். உங்க கையில் 40,000 இருந்தால் போதும் முன்பணம், இந்த வண்டி வாங்கிக்கலாம். மாதம் ஒரு 7,000 ரூபா கட்டினா போதும், சொந்தம் வாங்கிக்கலாங்க. 2018 மாடல், ரெண்டே ஓனர், திருப்பூர் வண்டி, ஃபேன்சி நம்பரு 6006, AC, power steering, central lock எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு. பொள்ளாச்சி வண்டி, ஃபேன்சி நம்பர் 84 84, டீசல் வண்டிங்க. FC current, AC working, power steering working, power window working, body தெளிவாக இருக்குங்க. இன்ஜினும் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,88,000 மட்டுமே. ஸ்விஃப்ட்டுங்க, இந்த டிமாண்டான வெஹிக்கிள் ஸ்விஃப்ட்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே 2010 மாடல், ரெண்டே ஓனர் வண்டி, டயர் நாலு புதுசு போட்டு பாடி எக்ஸ்டீரியர் இன்டீரியரில் தெளிவாக ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாமல் வண்டி கொண்டு இருக்கு. இது விடிஐ வேரியண்ட்டுங்க, ரெண்டே ஓனர் வெஹிக்கிள், எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும் செஞ்சு பண்ணி கொடுத்துடலாம் நம்ம.
இந்த வீடியோவில் வெறும் 49,000 ரூபாய்க்கு கார் தருவாங்களா அப்படின்னு டவுட் இருக்கும். பட் ஆனால் திருப்பூரில் நியூ பிரசாந்த் கார்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி ஃபுல் வீடியோ நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
என் நேம் பிரசாந்த் பிரதர். நம்ம கன்சல்டிங் நேம் பார்த்தீங்களா SREE PRASANTH CARS. நம்ம கடை எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பெரிய காலனி பழஞ்சிராம ரோட்டில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ரோட்டு மேலேயே போர்டு பெருசாக போட்டிருக்குங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 49 கார் தர போகிறோங்க. 49 ரூபாய்க்கு ஆம்னி தர போகிறோம். 50,000, 80,000, 90,000, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 1 லேக் கீழே ஒரு 5 கார் இருக்குது. 2 லேக்ஸ் கீழே ஒரு 10 கார் இருக்கும். இந்த மாதிரி நம்ம 30-40 கார் நம்ம வச்சிருக்கோம். வேறு அது போக பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் கார் பண்ணிட்டு தான் இருக்கோம். டவுன் பேமெண்ட் கம்மியாக பண்ணிட்டு இருக்கோம். டவுன் பேமெண்ட்டு இல்லாமல் கார் கொடுத்துருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தீபாவளி ஆஃபராக 40 கார் கொண்டு இருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள்.
சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா 69 கார் தர போகிறோங்க. அந்த 69 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா FC, insurance, power steering, power window எல்லாம் ஒர்க்கிங்கோட ஒரு இண்டிகா வந்துருக்குங்க.
69 ரூபாய்க்கு ஒரு இன்ஜின் தெளிவான வண்டிங்க, டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 21 கேரண்டி கிடைக்குங்க. வண்டி பாடி இன்டீரியர் எக்ஸ்டீரியர்ல தெளிவாக இருக்குங்க. 69 ரூபாய்க்கு இண்டிகாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டோட இருக்கு. ஏசி ஃபஸ்ட்டு எல்லாம் ஒர்க்கிங் இருக்கு. யாரும் மிஸ் பண்ண வேணாம்.
எத்தனை ஓனர்ண்ணா இந்த வண்டிக்கு?
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் பிரதர், 3 ஓனர்.
3 ஓனர். டாக்குமெண்ட் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது.
ப்ராப்பராக பக்காவாக இருக்குது. லோக்கல் லாங் எங்கே வேணால் ஓட்டிக்கலாம், ஹில்ஸ் ஓட்டுறவங்க ஓட்டிக்கலாங்க.
ஓகே.
ஒரு 70-80க்குள்ளே எஃப்சியோட வண்டி கேட்டிருந்தாங்க, அதுக்காகவே வண்டி கொண்டு இருக்குங்க. யாரும் மிஸ் பண்ண வேணாம். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா இது எஃப்சி கரண்ட்டுங்க. AC power steering power window 4 அழகில் வந்துருங்க. டாடா இண்டிகோ, அது இண்டிகா, இது இண்டிகோங்க. டிக்கி வச்ச வண்டி, சில ரேட்டர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு எல்லாம் பக்கம் ப்ராப்பராக இருக்குது. இது டீசல் வண்டி வண்டிங்க. சேம் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே கிடைக்குது. இது பியூர் ஓன் போர்டு வண்டிங்க, டீ போர்டு கிடையாதுங்க, ஓன் போர்டு. இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 மட்டுமே.
இதுக்கு டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டணுங்கண்ணா?
இப்போ லோக்கல் கஸ்டமர் இருந்தால் ஒரு 40,000 to 50,000 கட்டினா பாதி பாதி பண்ணிக்கலாம் நம்ம. சரிங்களா?
ஓகேண்ணா, ஓகே.
இந்த வண்டி தாங்க நான் சொன்ன மாதிரி 49,000 வண்டி. 49,000 ரூபாய்க்கு ஆம்னி தர போகிறோங்க. லோக்கல் வண்டிங்க, ஃபேன்சி நம்பர் 24 24 ஃபேன்சி நம்பருங்க. ஒரு கம்பெனி யூஸ் பண்ணுறவங்க இல்லை மளிகை யூஸ் பண்ணுற சாப்பாடு யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷன். 49,000 ரூபாய்க்கு ஒரு ஆம்னிங்க. யாரும் மிஸ் பண்ணது வேணாம். தெளிவாக இருக்கும், இன்ஜின் தெளிவாக சூப்பராக இருக்கும். நம்பி எங்கே வேணால் போய்க்கலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா 2014 மாடலுங்க. ஒரே ஓனர் வண்டி, திருப்பூர் வண்டி, பிளாக் வால்டோ சொல்லுவாங்க. வண்டி ஓட்ட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் சென்டராக இருக்குது. 4 டயரும் புதுசு போட்டு பேட்டரி தெளிவாக பாடி லைனில் தெளிவாக சூப்பராக இருக்குங்க. ஒரு இண்டிகா லவர்ஸ்க்கு இது பெஸ்ட்டான வண்டிங்க. இந்த வண்டி விலை செக் பண்ணி பாருங்க. மார்க்கெட்டில் 1.80 வரைக்கும் போயிட்டு இருக்கும். நம்ம வியூவர்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,48,000 மட்டுமே. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா the most favourite வெஹிக்கிளுங்க. பசங்களுக்கு சொல்லவே வேணாம், லேன்சர்னா அவ்வளோ பிடிக்கும். அதுக்காகவே வண்டி கொண்டு வந்துருக்குங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 99,000 மட்டுமே. 99 ஒரு லேன்சருங்க. பெட்ரோல் வண்டி, ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் தெளிவாக சூப்பராக இருக்கும். இன்ஜின் பாடி எக்ஸ்டீரியரு எல்லாம் தெளிவாக இருக்குங்க. 4 வீல் அலாய் வீல் போட்டுருக்குங்க. ரெட் கலரில் சூப்பராக ஸ்போர்ட் லுக்கில் இருக்குங்க. ஒரு பசங்க காலேஜ் போக நினைக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டான வண்டிங்க. இது யாரும் மிஸ் பண்ணது வேணாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செடான் வண்டிங்க. ஹுண்டாய் வெர்னா, ஒரு எஃப்சி இன்சூரன்ஸோட sedan vehicle, AC power steering powder பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கான வண்டி. வண்டி பாடி குவாலிட்டி இன்ஜின் குவாலிட்டி தெளிவாக இருக்குங்க. AC power steering central lock power உண்டு எல்லாமே ஒர்க்கிங் இருக்கு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா சேம் 20 கிடைக்குங்க. ஒரு லென்த்தான செடான் வெஹிக்கிள். மார்க்கெட் செக் பண்ணி பார்க்க 7 மாடலு 1.80க்கு மேலே கன்ஃபார்ம் போயிட்டு இருக்கும். நம்ம யூஸ்க்காக பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா 1,45,000 மட்டுமே. எல்லாரும் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஆஃபர் நிறைய போட்டே இருப்பாங்க. நான் வண்டியில் ஆஃபர் தர போகிறது, வண்டி ஆஃபர் தர போகிறாங்க. எல்லா வண்டிக்கும் 30-40 ரூபா கேரண்டி கம்மியாக இருக்கும். மார்க்கெட் செக் பண்ணி பார்த்து வண்டி வாங்கிக்கோங்க. என்னோட ஆஃபரே பார்த்தீங்கன்னா வண்டி தான் ஆஃபரு, வண்டி விலை தான் ஆஃபரு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் 2013 மாடலுங்க. ஒரே ஓனரு. அது குட்டி ஹேட்ச்பேக்கு, ஒரு அழகான ஒரு ஐடி ஃபேமிலிக்கு கிடையாது கேட்டிருந்தாங்க. அதுக்காக வண்டி கொண்டுருக்குங்க. ஒயிட் கலர் வண்டி, TN 51ங்க. லோக்கல் வண்டி, ஒயிட் கலரில் தெளிவாக இருக்கும். FC insurance AC power steering central lock power ஒன்று எல்லாமே ஒர்க்கிங்கான வண்டிங்க. வண்டி மார்க்கெட் செக் பண்ணி 2.30 மேலே போயிட்டு இருக்கோம். நம்ம ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 மட்டுமே. அது ஒரு 50,000 முன்பணம் கட்டினா போதுங்க.
பேங்க் லோன் பண்ணிக்கலாம். மாதம் இஎம்ஐ ஒரு 4000 கட்டினா போதும், இன்னும் சொந்தமாக்கலாம் நீங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லேக் பட்ஜெட்டில் நிறைய பேர் நம்ம கேட்டிருந்தீங்க, லேட்டஸ்ட் வண்டி கேட்டிருந்தீங்க, 2010க்கு மேலே கேட்டிருந்தீங்க. அதுக்காக வண்டி கொண்டிருக்குங்க. ரெட் கலரில் ஸ்போர்ட்ஸ் லுக்கில் ஒரு குட்டி ஹேட்ச் பேக்குங்க. செவர்லெட் ஸ்பார்க்கு 2011 மாடல், ரெண்டே owner vehicle, AC, power steering, central lock, power window எல்லா ஆப்ஷனுக்கு எல்லாமே ஒர்க்கிங் இருக்கு. எஃப்சி கரெக்டாக வண்டி வந்துருக்குங்க. இன்ஜின் தெளிவாக சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் வெறும் 80,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, ரெண்டே ஓனர் வெஹிக்கிள். வண்டி விலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, 145 மேலே போயிட்டு இருக்கும். நம்ம ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,15,000 மட்டுமே. இந்த 1.15க்கு வண்டி ஒரு ஃபுல் பேக்கெட் ஹேட்ச் பேக்குங்க. வண்டி டீசெண்டாக சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2011 மாடலு, ஒரே ஓனரு, மாருதி சுசுகி ரிட்ஸு VDI diesel வண்டிங்க. 11 மாடலு, ஒரே owner, FC current, insurance current, 4 tyre புதுசு. பாடியில் ஒரு ஸ்கிராச் கூட நீங்கள் பார்க்க முடியாதுங்க. பேட்டரி புதுசு போட்டு வச்சிருக்கோம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18 கேரண்டி கிடைக்குங்க. ஒரு ஸ்விஃப்ட்டை விட ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கான வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நம்ம ரிட்ஸு தான். ரிட்ஸை பட்டு ரிட்ஸுக்கு ஒரு ஃபேன்ஸே இருக்காங்க. 1.3 லிட்டர் இன்ஜினுங்க, அவ்வளோ தெளிவாக இருக்கும். பிக்கப் வந்து அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. வண்டி விலை செக் பண்ணி பாருங்க. 2011 single owner vehicle, quality vehicle நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்படி பார்த்தா விலை ஜாஸ்தியாக இருக்குங்க. 3 லட்சத்துக்கு மேலே தான் இருக்கும். நம்ம யூஸ் விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,65,000 மட்டுமே. யாரும் மிஸ் பண்ணது வேணாம். பாடி குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ டவுன் பேமெண்ட்ல மாசம் இஎம்ஐ வந்து கம்மியாக கம்மியாக கேட்டிருந்தீங்க. உண்மையாக சொல்கிறாங்க, இந்த வண்டி தாங்க பெஸ்ட், மிஸ் பண்ணது வேணாம். உங்கள் கையில் 40,000 இருந்தால் போதும், முன் பணம் இந்த வண்டி வாங்கிக்கலாம். மாதம் ஒரு 7,000 கட்டினா போதும், சொந்தம் வாங்கிக்கலாங்க. 2018 மாடல், ரெண்டே ஓனர், திருப்பூர் வண்டி, ஃபேன்சி நம்பரு 6006, ஏசி, பவர் ஸ்டேரிங், சென்ட்ரல் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே தெளிவாக கரண்ட்ல இருக்குங்க. மாதம் எனக்கு ஒரு 7,000 கட்டினா இஎம்ஐ கட்டினா போதும். உங்கள் சிபிலை மட்டும் கொண்டு வாங்க, ஒரு 40 கையில் பணத்தை கொண்டு வாங்க, நீ சொந்தமாக்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட்சன் நிசான் ரெடிகோங்க. ஒரு இந்த வண்டி ரொம்ப கொஞ்சம் டிமாண்டான வெஹிக்கிள். இந்த கலர் பார்த்து டிமாண்டான கலருங்க. அவ்வளோ ஃபேன்சியான கலர், ஒரு பார்வைக்கு லுக்கான கலருங்க. 2019 மாடலு. ஒரு 19 மாடல் வெஹிக்கிள் வாங்க வந்து மினிமம் ஒரு 3.5 lakhs 4 lakhs மேலே கண்டிப்பாக வரும். ஆனால் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. 19 மாடல் நிசான் ரெடிகோ 3 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. நம்ம தீபாவளிக்காக டிஸ்கவுண்ட் ரேட்டா 1 லேக் கம்மி தர போறாங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா 2,15,000 மட்டுமே. நிசான் டேட்சன் ரெடிகோ, ஒரே ஓனர் வண்டி, இது 19 மாடலுங்க. ஏர்பேக் டைப்புங்க. 4 டயர் புதுசு, ஏசி, போர்ஷன் சென்டர் எல்லாம் ஒர்க்கிங் இருக்கு. இது சேலஞ்சிங் சொல்ல போறேங்க. 2,15,000 மட்டுமே, யாரும் மிஸ் பண்ண வேணாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாங்க ஒரு ஆல்டோ கொண்டு இருக்கும். 2005 மாடல், 3 ஓனர், ஏசி எல்லாம் ஒர்க்கிங் இருக்குங்க. ஒயிட் கலர் வண்டி, 4 டயரும் தெளிவாக பக்காவாக இருக்கும். வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பைக் வாங்க போகிற விலையில ஒரு கார் தர போகிறேங்க. நல்லா ஹேஷ்பேக் தர போகிறேங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 மட்டுமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய்க்குள்ள டீசல் வண்டி கேட்டிருந்தாங்க, ஸ்விஃப்ட் கேட்டிருந்தீங்க, எஃப்சியோட வண்டி கேட்டிருந்தீங்க, லோக்கல் வண்டி கேட்டிருந்தீங்க, ஃபேன்சி நம்பர் கேட்டிருந்தீங்க. இது எல்லா ஆப்ஷனும் உள்ள மாதிரி ஒரு வண்டி கொண்டிருக்குங்க. 2 லட்ச ரூபாய்க்குள்ள லோக்கல் வண்டி, TN 41 Pollachi வண்டி, ஃபேன்சி நம்பர் 84 84, டீசல் வண்டிங்க. FC current, AC working, power steering working, power window working.
பாடி தெளிவாக இருக்குங்க. இன்ஜினும் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,88,000 மட்டுமே. ஒரு 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் i10 கேட்டிருந்தாங்க, அதுக்காகவே வண்டி கொண்டு வந்திருக்கோம். Type 2 shape i10 white colour வண்டி, 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. FC current, insurance current, AC working, power steering working, power window working, body interior exterior தெளிவாக குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லேக் மேலே போக மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கும். நம்ம அதுலேருந்து 40,000 to 50,000 உடச்சி வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,58,000 கொடுக்க போகிறாங்க. வண்டி தெளிவாக சூப்பராக இருக்கும், யாரும் மிஸ் பண்ண வேணாம் வண்டியை. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா த பிளாக் பேந்தர்னு சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா த ஸ்விஃப்ட்டுங்க, த டிமாண்டட் வெஹிக்கிள் ஸ்விஃப்ட்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே 2010 மாடல், ரெண்டே ஓனர் வண்டி, டயர் நாலு புதுசு போட்டு பாடி எக்ஸ்டீரியர் இன்டீரியரில் தெளிவாக ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாமல் வண்டி கொண்டு இருக்கு. இது விடிஐ வேரியண்ட்டுங்க, ரெண்டே ஓனர் வெஹிக்கிள், எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும் செஞ்சு பண்ணி கொடுத்துடலாம் நம்ம. ரெண்டே ஓனர் வெஹிக்கிள். வண்டி விலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, 3 லட்சம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கும். 10 மாடல் எடுத்தால் 3 லட்சம் மேலே போயிட்டு இருக்குங்க. நம்ம வியூஸ்க்காக பார்த்தீங்கன்னா விலை 2,60,000 மட்டுமே. 2010 மாடலு ஸ்விஃப்ட் விடி, ரெண்டே owner vehicle, FC current, insurance current, எல்லா ஆப்ஷன் ஒர்க்கிங்கோட விலை பார்த்தீங்கன்னா 2,60,000 மட்டுமே. டவுன் பேமெண்ட் கம்மியாக வண்டி கொண்டு இருக்குங்க. வண்டி ஃபஸ்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டருங்க. 2015 மாடலு, ரெண்டே ஓனர் வெஹிக்கிள், TN 84 Rajapalayam வண்டிங்க. 85 BH. Market check பண்ணி பாருங்க. மினிமம் வண்டி ரேட் பார்த்தீங்கன்னா 4.80 5 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இது வந்து ரெண்டே owner vehicle, AC, power steering, central lock, FC insurance எல்லாம் கரண்டோட வண்டி கொடுத்துருக்குங்க. இந்த வண்டிக்கு முன் பணம் கட்ட தேவை கிடையாது. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் கையில் வண்டியும் கொடுத்துடலாம். ஒரு 40,000 கையில் பணத்தை நான் கொடுத்துருவோம். வண்டி விலை பார்த்தீங்கன்னா 3,90,000 மட்டுமே. இந்த லோனே பார்த்தீங்கன்னா 4 லட்சம் லோனே ஆகுங்க. உங்கள் சிபிலை மட்டும் கொண்டு வாங்க, வண்டியும் கையில் கொடுத்துடலாம். உங்கள் சிபில் எக்ஸஸாக பணம் வரத்த அமௌண்ட்டை நான் கையிலையும் கொடுத்துருவேங்க. அவ்வளோ குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க, விலை கம்மியாக வந்துருக்குங்க. நிறைய பேர் நம்ம ஆல்ரெடி கேட்டு இருந்தீங்க, நியூஸ் அப் கேட்டு இருந்தீங்க, அதுக்காக வண்டி கொண்டு வந்துருக்கோம். 2013 மாடலு, ரெண்டே owner vehicle, AC, power steering, central எல்லாம் ஒர்க்கிங் வண்டி வந்துருக்குங்க. ஒரு ஒயிட் கலர் வெஹிக்கிளில் ஒரு பேக்கு பக்காவாக இருக்குங்க. மார்க்கெட் 2 லட்சத்துக்கு மேலே போயிட்டு இருக்கு. நம்ம யூஸ்க்காக பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா 2,38,000 மட்டுமே. இது இந்த ரேட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்க்கிங்கும் இருக்குது. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் ஒரு 50 to 60 கட்டுங்க, லோன் பண்ணிக்கலாம். மாதம் ஒரு 4000 to 5000 கட்டினா போதும், நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம் நீங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேப்பிடுங்க. ரேப்பிட்டாக எல்லாத்துக்கும் தெரியாத வண்டியே கிடையாதுங்க. அவ்வளோ ஃபேமஸான வண்டி. ஒயிட் கலர் வெஹிக்கிள், சென்னை வண்டி, ஒரே ஓனருங்க. AC, power steering, central lock எல்லா working, top end vehicle, front AC, back AC எல்லாமே ஒர்க்கிங்கும் இருக்குது. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, 5 lakhs மேலே தான் போயிட்டு இருக்கும். இந்த வண்டி உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் ஃபுல் லோன் நான் பண்ணி கொடுப்பேங்க. ஃபுல் லோன் பண்ணது போக எக்ஸஸ் பணத்தையும் நம்ம கையில் கொடுத்துடலாம். வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4,20,000 மட்டுமே. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் ஒரு 4,70,000 80,000 லோனே பண்ணி தருவேன். மாதம் ஒரு 10,000 to 12,000 கட்டினா போதுங்க, சொந்தமாக்கிக்கலாம். ஒரு லக்ஸுரியான வெஹிக்கிள் ஸ்கோடா ரேப்பிடுங்க, 4,20,000 மட்டுமே. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த வண்டி யாரும் மிஸ் பண்ண வேணாம், உடனே கல்வி புக் பண்ணிக்கலாம் வந்த வண்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டாங்க, செடான் வெஹிக்கிள், 2006 மாடல், ரெண்டே ஓனர் வெஹிக்கிளுங்க. பாடி அவ்வளோ சூப்பராக இருக்கும். 4 அலாய் வந்துருங்க. AC, central lock, power window எல்லாம் ஒர்க்கிங்காக இருக்குங்க. சீட் கவரில் புதுசு போட்டு செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியே போட்டிருப்பாங்க.
ஒரு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்குங்க. பேக் ரிவர்ஸ் கேமரா எல்லாமே ஒர்க்கிங் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் நீங்களே பாருங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒரு 2006 மாடல் வெஹிக்கிள் மாதிரி இருக்காங்க. ஒரு 2010 11 மாடல் வெஹிக்கிள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக வண்டி மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. எஃப்சி சிஸ்டம் எல்லாம் இப்போ கரண்ட் வந்துடும். வண்டி மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, 1.80 மேலே போயிட்டு இருக்குங்க. ஆனால் வண்டி குவாலிட்டி கேரண்டி, நம்ம இன்ஜின் தெளி கேரண்டி இருக்கும். டீசல் வண்டிங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா 1,48,000 மட்டுமே. அந்த 1,48,000 ரூபாய்க்கு எல்லா ஆப்ஷனும் ஒர்க்கிங்கோட வந்துடும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. மெயினாக எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கம்மி கொடுத்துருவாங்க. வண்டி அவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ 2010 மாடல், ரெண்டே ஓனர் வெஹிக்கிளுங்க. டீசல் வேரியன்ட்டு, நாலு அலாய் வீலுக்கும் டாப் அண்ட் டைட்டேனியம் வேரியண்ட்டுங்க. AC, central lock, power window எல்லாம் சொன்ன மாதிரி எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குங்க. ரெண்டே owner vehicle, FC current, insurance current, AC working, நாலு அலாய் வீல் தான். வண்டி ப்ரைஸ் செக் பண்ணி பாருங்க, 2 லட்சம் மேலே போயிட்டு இருக்குங்க. நம்ம கோட் பேசுறது பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 மட்டுமே. ஒரு க்ரீன் கலரில் ஒரு சூப்பராக ஹேட்ச்பேக்கான வண்டிங்க. மைலேஜ் எல்லாம் கேட்டாக இறக்க வேண்டிய வண்டிங்க. யார் மிஸ் பண்ணாலும் உடனே புக் பண்ணிக்கலாம். ஒரு 30,000 ரூபா முன்பணத்தில் 2016 மாடல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி தான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. ஹோண்டா அமேஸ் 2016 மாடலு, ஒரே ஓனர் வெஹிக்கிளுங்க. AC, power steering, central lock, நாலு டயர் புதுசு, பேட்டரி புதுசு, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ராட்ச் கூட வண்டியில் பார்க்க முடியாது, அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, 4.80 5 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கோம். நம்ம யோசிக்க பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4,35,000 மட்டுமே. 4,35,000 பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 ரூபா நீங்கள் முன்பணம் கட்டினா போதும், இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். ஒரு சிபிலை மட்டும் கொண்டு வாங்க, முன்பணம் கட்ட தேவை கிடையாது. சிபில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ஒரு 40,000 கட்டினா போதும், சொந்தமாக்கிக்கலாம் நீங்கள். இந்த வண்டிக்கு மாதம் இஎம்ஐ ஒரு 10,000 கட்டினா போதும், சொந்தமாக்கிக்கலாம் நீங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க, 2015 மாடலு, ஒரே ஓனர் வெஹிக்கிள். இது வி வேரியண்ட்டுக்கு டாப் எண்ட் வெஹிக்கிளுங்க. Front AC, back AC, central lock, power window, நாலு அலாய் வந்து நாலு டயர் புதுசு வித் பில்லோட இருக்குங்க. ஒரு ஒயிட் கலரில் வண்டி குவாலிட்டியான வெஹிக்கிள். நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஒன் நம்பர் 7171, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. ஹோண்டா சிட்டி லவருக்கு இது ஒரு பெஸ்ட்டு காருங்க. வண்டி மார்க்கெட் செக் பண்ணி பார்க்க ஒரு 6 6 6.15 6.5 போயிட்டு இருக்கும். நம்ம வியூஸ்க்காக பார்த்தீங்கன்னா வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 5,85,000 மட்டுமே. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தாலும் உங்கள் கையில் 80,000 பணம் இருந்தால் போதுங்க, சொந்தமாக்கிக்கலாம். மாதம் இஎம்ஐ ஒரு 13,000 கட்டினா போதும், சொந்தமாக்கிக்கலாம் நீங்கள் இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் லோன் பண்ணி தர போகிறோங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட்டுங்க. திருப்பூர் வண்டி, ஒரே ஒன், 2018 மாடலு, ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாம் ஒர்க்கிங் இருக்க வேரியண்ட்டுங்க. இது ஒரு 10 வேரியண்ட்டுங்க. நாலு வீலும் பக்காவாக இருக்கும், நாலு டயரும் பக்காவாக இருக்குங்க. ஒரு ஃபுல் குவாலிட்டியான வெஹிக்கிள், ஒயிட் கலர் வெஹிக்கிளுங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா 5,80,000 மட்டுமே. அந்த 5,80,000 நீங்கள் ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, 6 7 போயிட்டு இருப்பாங்க. மார்க்கெட்லேருந்து 1 லேக் கம்மி தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தரப்போறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க, ஒரே ஓனருங்க. மாருதி சுசுகி பலேனோங்க. Single owner vehicle, AC, central lock, first எல்லாம் ஒர்க்கிங்கோட வண்டிக்கு வந்துருக்குங்க. இந்த வண்டிக்கும் நம்ம ஃபுல் லோன் பண்ணி தர போகிறோங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா 4,40,000 மட்டுமே. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, 5 லேக்ஸ் மேலே போயிட்டு இருக்கோம். இந்த வண்டிக்கும் நம்ம சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 4,40,000 மட்டுமே. உங்கள் சிபிலை மட்டும் கொண்டு வாங்க, முன் பண்ணி கட்ட தேவை கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐ 2009 மாடலு, AC, power steering, central lock, power window எல்லாம் ஒர்க்கிங்கோட வண்டிக்கு வந்துருக்குங்க. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, 2.75 ரூபா போயிட்டு இருக்கும். நம்ம வியூவர்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா வெறும் 2,40,000 மட்டுமே. எல்லாமே ஒர்க்கிங்கோட வண்டி, டீசல் வண்டிங்க. விடிஐ பக்காவாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 மேலே கண்டிப்பாக கிடைக்குங்க. கேட்டால் ஒரு ரெட் கலரில் ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் ஸ்விஃப்ட் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வண்டி தான் உங்களுக்கான வண்டி. மார்க்கெட் மிஸ் செக் பண்ணி பாருங்க. விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,40,000 மட்டும். யாரும் மிஸ் பண்ண வேணாம். நீங்கள் பார்த்த எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நேரில் வந்து ஒரு மெக்கானிக் செக் பண்ணி கூட வந்து கார் வாங்கிட்டு போய்க்கலாம். எல்லா காரும் நல்லா கேரண்டியாக இருக்குங்க. இன்ஜின் தெளிவாக வச்சிருப்போம். தீபாவளிக்கு நம்ம ஆஃபீஸ் லீவே கிடையாதுங்க. நம்ம ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங் 8:30 மணிலேருந்து நைட் 8 மணிக்கு நம்ம ஆஃபீஸ் ஓப்பனில் இருக்குங்க. தீபாவளிக்கு லீவே கிடையாது, சண்டே லீவே கிடையாதுங்க. ஒரு கால் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணிட்டு நேரில் வந்துருங்க. கால் எடுக்காட்டி WhatsApp பண்ணுங்க. நான் என்னென்ன கார் அவைலபிள் செக் பண்ணி நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டலாக் போட்டுருவாங்க.
நம்மளுடைய லொக்கேஷன் சொல்லிடுங்க ப்ரோ.
நம்ம ஷோரூம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவேஸோட பெரிய காலனிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய காலனி பெட்ரோல் பங்க் விட்டு நேராக உள்ள கடைசி வந்தீங்கன்னா 15ஆம் ரோடு வருங்க. அந்த 15ஆம் ரோட்ல லெஃப்ட் கட் பண்ணி 4 வீட்டில் வந்து லெஃப்ட் சைடில் ரோட்டு மேலேயே ஸ்ரீ பிரசாத் போர்டு போட்டிருக்குங்க. நம்ம ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8:30 மணிலேருந்து நைட் 8 மணிக்கு ஓப்பன்லாம் இருக்கும். சண்டே ஒர்க்கிங் தான். நீ எப்போ வேணா வரலாம். நீ கால் பண்ணி அட்டன் பண்ணாட்டி WhatsApp பண்ணிட்டு மெசேஜ் பண்ணிட்டு வாங்க, நான் ரிப்ளை கொடுப்பாங்க. தீபாவளிக்கு நம்ம லீவே கிடையாது, எல்லா நாளும் ஒர்க்கிங்ல தான் இருப்பாங்க. உங்களுக்காகவே ஒர்க்கிங்லேயே இருப்போம். ஒரு பெஸ்ட் குவாலிட்டியான கார்ஸ் வாங்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ஸ்டோர் உடனே கிளம்புவாங்க. உங்க கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அவ்வளோ அமௌண்ட்டை கொண்டு வாங்க. என்ன முடியுமோ அவ்வளோ பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. எல்லா காருக்கும் ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெக்ஸ்ட் தான். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நீங்கள் வீடியோ தெளிவாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்ச கார் எதுவோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோவில் இருக்க நம்பருக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் நேரில் வாங்க. நேரில் வந்து உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் ஃபைனல் பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு இவங்க நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ புதுசாக கார் வாங்கணும்னு நினச்சிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.